அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அறிஞர் அண்ணா காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை. தமிழில் படிக்கிறப்ப காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரைன்னு இருக்குது, ஆனால் ஆங்கிலத்தில் CN annadurai அப்படின்னு இருக்கே அப்படின்னு யோசனை வரும். அப்போதைக்கு காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை, அதான் CN annadurai அப்படின்னு பேராக இருந்துச்சு. நம்ம தற்போதைக்கு காஞ்சிபுரம் கே அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். பேர்லேயே காஞ்சிபுரம் நடராஜன் அப்படின்னு வந்துட்டு தந்தை பேர் நடராஜன், தாயார் பேர் பங்காரு அம்மாள். செப்டம்பர் 15 1909 பிறந்தவர். பிப்ரவரி 3 1969 இயற்கை எழுதினார். இவருடைய முதல் சிறுகதை கொக்கரக்கோ. இவர் தொடங்கிய இதழ் திராவிட நாடு. பின்னாளில் காஞ்சி அப்படின்ற ஒரு இதழை நடத்தினார். இவர் பச்சையப்பன் கல்லூரியில் படித்தார். அதே பச்சையப்பன் கல்லூரியில் ஆங்கில ஆசிரியராகவும் பணியாற்றினார். MA முடித்தவர். அறிஞர் அண்ணா பெரியாருடன் இணைந்து திராவிடர் கழகம் கட்சியில் பயணித்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு புது கட்சியை தொடங்குறாரு. எப்போன்னா 1949ஆம் ஆண்டு. அண்ணா அவர்கள் 1962 மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. 1967 மெட்ராஸ் மாநில முதல்வராகிறார். இவர் மெட்ராஸ் மாநிலத்தோட முதல்வர் ஆகிறப்ப இவர் மாநில சட்டப்பேரவை, அதாவது சட்டமன்ற தொகுதி ஒன்று நின்று இவர் தேர்ந்தெடுக்கப்படலை. அதுக்கு பதிலாக இவர் மக்களவை உறுப்பினருக்கான ஒரு தொகுதியில் நின்று ஜெயிச்சிட்டார். இவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றதுக்காக அந்த தொகுதியில் நின்று மக்களவை உறுப்பினரான அந்த பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் முதலமைச்சரான பிறகு சட்ட மேலவை உறுப்பினர், அதாவது எம்எல்சியாக இவர் தேர்ந்தெடுக்கப்படுறார். ஜனவரி 14 1969 மதராஸ் அப்படின்ற பேரை தமிழ்நாடு அப்படின்ற பெயர் மாற்றம் செய்யப்படுது. இதற்கான முதல் தீர்மானம் 18/7/1967 அறிஞர் அண்ணாவால் தான் கொண்டு வரப்பட்டது. இந்த பெயர் மாற்றத்திற்கு காரணம் அறிஞர் அண்ணா தான். அறிஞர் அண்ணா இறந்தப்பதும் அதே 1969. அப்போ தமிழ்நாடுன்னு பேரை மாற்றிட்டு அதே வருஷம் இறந்துட்டார் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அறிஞர் அண்ணா இறந்தப்ப அந்த துக்க நிகழ்வில் 1.5 கோடி பேர் கலந்துக்கிட்டாங்க. இது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுச்சு. அறிஞர் அண்ணா சாதனைகளில் ரொம்ப முக்கியமானது சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கினார். இன்னொன்று 15/5/1967 படி அரிசி திட்டம் அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். கொஞ்சம் ட்விஸ்ட் அடித்து கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னா, மதராஸ் மாநிலத்தின் கடைசி முதல்வர் யார் அப்படின்னு கேட்டாலும் அறிஞர் அண்ணா தான். தமிழகத்தின் முதலாவது முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாலும் அறிஞர் அண்ணா தான். ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் மாற்றம் பண்ணப்போ இவர் தான் முதல் முதலமைச்சர். இது கேட்க வாய்ப்பில்லை, இருந்தாலும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்தியா குடியரசான பிறகு ஆட்சி அமைத்த காங்கிரஸ் அல்லாத தமிழக முதல்வர் யாருன்னு கேட்டால் அறிஞர் அண்ணா தான். முதலாவது திராவிட கட்சி முதலமைச்சர் யாருன்னு கேட்டாலும் அறிஞர் அண்ணா தான்.